அனைவருக்கும் வணக்கம். சரியா எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சு மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில, நெருக்கடிகளுக்கு மத்தியில தமிழக வெற்றி கழகத்துடைய அந்த பிரச்சார பொதுக்கூட்டம் இன்னைக்கு புதுச்சேரியில நடந்து முடிஞ்சிருக்கு. நிறைய பேர் வந்து ஏதாவது சலசலப்பு வராதா, கூட்டத்துல ஏதாவது சண்டை வராதா அப்படின்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. சொல்ல போனா சாமியை கூட கும்பிட்டு இருப்பாங்க. பட் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு கூட்டம் வந்து நல்லபடியா முடிஞ்சிருக்கு. விஜய் என்னத்தை பேசுறாங்க, அந்த கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சு ஒரு பொதுக்கூட்டத்துல பேசுறாங்க அப்படிங்கிறப்போ என்னத்தை பேசுறாங்க அப்படிங்கிற, பேச போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருந்தது. சில ஹைலைட்டடான விஷயத்த பேசியிருக்காங்க. அது என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி அந்த கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக அந்த கூட்டத்துக்குள்ள அனுமதிக்கக்கூடிய அந்த செக்கிங் பாயிண்ட் இருக்கும்ல, அந்த இடம் இந்த கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் ரொம்ப பதட்டமா இருந்தது. என்ன அப்படின்னா, ஒரு நபர் வந்து இடுப்புல கன்னோட வந்துட்டாருங்க. யார் அவரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்துல டி கே பிரபு அப்படிங்கிற நபரை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சிவகங்கை மாவட்ட கிழக்கு மாவட்ட செயலாளரா இருக்காங்க. சோ காரைக்குடி சட்டமன்ற தொகுதிக்குள்ள வரக்கூடிய நபர். சோ அவங்க அந்த கூட்டத்துக்கு வரப்போ அவங்க கூட வந்த செக்யூரிட்டி வந்து இடுப்புல கன்னோட வந்துட்டாங்க. போலீஸ் செக் பண்றப்போ இடுப்புல கன்னு இருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே போலீஸுக்கும் பதட்டம், அங்க சுத்தி இருந்த பொதுமக்களுக்கும் ஒரு பெரிய பதட்டம் அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அப்படின்னா, எழுபத்தி ரெண்டு நாளைக்கு முன்னாடி கரூர்ல எவ்வளவு பெரிய, நம்ம அத மாதிரி ஒரு சம்பவத்தை எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம், அவ்வளவு பெரிய ஒரு துயர சம்பவம் நடந்தது அப்படிங்கிறப்போ அடுத்த கூட்டத்துல ஒரு நபர் வந்து கன்னோட வந்திருக்காரு அப்படிங்கிறது யாருக்கா இருந்தாலும், காவல்துறைக்கா இருந்தாலும் ஒரு பயம் அப்படிங்கிறது வரும்ல, என்ன அப்படின்னு. சோ அதுக்கப்புறம் அவரை விசாரிக்கிறப்ப அவர் வந்து இதை மாதிரி நான் டி கே பிரபுவோட செக்யூரிட்டி நானு, நான் வந்து லைசன்ஸ் கன்னு தான் வச்சிருக்கேன், என்கிட்ட லைசன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் காவல்துறையை கூப்பிட்டுட்டு போயிட்டு அந்த லைசன்ஸ் எல்லாம் எடுத்து காமிக்கிறாரு. பட் புரோட்டோகால் என்ன அப்படின்னா, நீங்க லைசன்ஸ் கன்னு வச்சிருந்தாலுமே பொது இடங்களுக்கு வரப்போ அதை எடுத்துட்டு வரக்கூடாது, எடுத்துக்கிட்டு வர்றது தப்பு. சோ அதை சொல்லி அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் அங்க அந்த டிஸ்கஷன் எல்லாம் முடிஞ்சு காவல்துறை வந்து அந்த டி கே பிரபு அவங்களுடைய செக்யூரிட்டியை வந்து அவங்களுடைய ஜீப்ல கூப்பிட்டு போயிருக்காங்க. பட் அது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதுங்க போய் பேசிட்டு சரி தெரியாம எடுத்துட்டு வந்துட்டோம், புரோட்டோகால் எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துருவாங்க. பட் அது பிரச்சனை கிடையாது. ஆனா போலீஸ் இதை கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு முன்னாடி அங்க வரக்கூடியவங்களுக்கு அவருக்கே ஒரு இதை பத்தின ஒரு புரிதல் அப்படிங்கிறது இருந்திருக்கணும். ஏன் அப்படின்னா, கூட்டத்துல வந்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க மட்டும் இருக்க மாட்டாங்க, பிடிக்காதவங்க நிறைய பேர் கூட வந்திருப்பாங்க, வெறி பிடிச்சவங்க நிறைய பேர் கூட வந்திருப்பாங்க. சோ அவங்க அந்த கன்னை எடுத்து, நான் ஒரு சொல்றேன், ஏதோ ஒண்ணு நடந்துருச்சு, ஒரு துயரம் நடந்துருச்சு, அந்த கன்னை எடுத்து யாரையோ ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பழி யாரை போய் சேரும், அந்த பழி எந்த கட்சியை போய் சேரும் அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். சோ இத மாதிரி விஷயத்த தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க தவிர்க்க வேண்டியது, ரொம்ப முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டியது அப்படிங்கிறது அவசியம். எந்த விஷயத்திலையும் அலட்சியத்தோட இனிமே தமிழக வெற்றி கழகத்தால ஒரு பர்சன்ட் கூட இருக்க முடியாது. ஏன்னா அவ்வளவு பெரிய துயர சம்பவத்தை சந்திச்சுட்டாங்க. சோ இத மாதிரி கன் எடுத்துட்டு வர்றது இல்ல அநாகரிகமா நடந்துக்கிறது, அத மாதிரி விஷயங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். சரி, விஜய் பேசுனதுல என்னப்பா ஹைலைட்டடா இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் விஜய் பேசுனதுல எனக்கு பிடிச்சது அப்படின்னா விஜய் அவர்களுடைய பேச்சுல இருந்து ஒரு விஷயத்தை உறுதி பண்ணிட்டாங்க. நாம எப்பொழுதுமே புதுச்சேரியை வந்து ஒரு யூனியன் பிரதேசமா பார்த்ததே கிடையாது. அது ஒரு யூனியன் பிரதேசம், நம்ம தமிழ்நாடு ஒரு தனி மாநிலம். ஆனா நம்ம மனசுக்குள்ள சட்ட ரீதியா அது அப்படி சொல்லப்பட்டாலுமே நம்ம மனசுக்குள்ள அந்த மாதிரியான உணர்வு அப்படிங்கிறது எப்பொழுதுமே இருந்தது கிடையாது. சோ அந்த விஷயத்த விஜய் வந்து அவங்களுடைய பேச்சுல ரொம்ப ஹைலைட் பண்ணி காமிச்சாங்க. உங்களை நான் தனியா பார்க்கல, நீங்களும் என்ன தனியா பார்க்கல அப்படின்னு தெரியுது. சோ நான் முப்பது வருஷமா நீங்க என்ன வந்து பாண்டிச்சேரியில தாங்கி பிடிச்சிருக்கீங்க, அதுக்கு உணர்வு ரீதியா இப்போ அந்த அன்பால இவ்வளவு பேர் இங்க கூடி இருக்கீங்க, அவ்வளவு எழுச்சியை உங்கள் மத்தியில பார்க்க முடியுது அப்படின்னு புதுச்சேரி தமிழ்நாடு வந்து தனித்தனி கிடையாது அப்படிங்கிற உணர்வை விஜய் பேசினது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் இதே டைப் ஆஃப் பாலிடிக்ஸை தான் எடுத்து வச்சாங்க. புதுச்சேரியவும் தமிழ்நாட்டையும் அவங்க பிரிச்சு பார்த்ததே கிடையாது. சோ உணர்வு ரீதியா இப்ப எல்லாருக்குமே தெரியல, நம்ம வந்து அவங்கள தனி மக்களா பார்க்க மாட்டோம்ல. சோ அந்த உணர்வை விஜய் அவங்க எடுத்து வச்சது ஒரு நல்ல விஷயம். அடுத்ததா அங்க போயிட்டும் டிஎம்கே அட்டாக் தாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், புதுச்சேரியோட மாநில முதல்வர் அவர்களுக்கு நன்றியை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொன்னாங்க. எதுக்காக அப்படின்னா, இந்த கூட்டம் நடைபெறுவதற்கு ஒரு பெரிய நெருக்கடி இருந்தது, தமிழ்நாட்டுல பர்மிஷன் கொடுக்கல. ஆனா அதெல்லாம் தாண்டி ரொம்ப அந்த போலீஸ் பாதுகாப்பு அப்படிங்கறத ரொம்ப ப்ராப்பரா கொடுத்து இந்த கூட்டத்துக்கு வந்து புதுச்சேரி காவல்துறை வந்து பெரிய அளவுக்கு ஒத்துழைப்பு அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. பட் தமிழ்நாட்டுல அப்படி நடக்கல. சோ இங்க இது நடந்திருக்கு, நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போறதும் தமிழக வெற்றி கழகம் புதுச்சேரி போறதும் இவங்க சிஎம் ஆகணும் அப்படின்னு நினைச்சுதான் போறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய முதல்வர் அவர்களுக்கு ஒரு நன்றியை சொல்றாங்க, அவங்க சரியா நடந்துகிட்டாங்க எங்க கூட்டம் நடத்துவதற்கு அப்படிங்கிறதுக்காக நன்றியை சொல்றாங்க அப்படின்னா ஒரு பெரிய மனசு வேணும். இப்ப இங்க விட்டுருவாங்களா? ஒரு கூட்டம் வந்து ப்ராப்பரா நடத்த விட்டுருவாங்களா? கூட்டத்துக்கு பர்மிஷனே வாங்கிட்டாலும் போலீஸ் வந்து சரியா நடந்துப்பாங்களா அப்படின்னா நடந்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம கடந்த காலங்களிலேயே பார்த்திருக்கோம். பாண்டிச்சேரியில அதை பிரிச்சு பார்க்க அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த விஜய் அவங்களே ஹைலைட் பண்ணி சொன்னாங்க. அடுத்து மத்தபடி பேசுனது எல்லாமே இது பாரதியார் இங்க தங்கியிருந்த மண், பாரதிதாசன் அவர்கள் வாழ்ந்த பிறந்த மண் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பாண்டிச்சேரியில என்னென்ன பிரச்சனை எல்லாம் இருக்கு, பாண்டிச்சேரி வந்து இந்த யூனியன் பிரதேசம் அந்த அந்தஸ்து எங்களுக்கு வேணாம், மாநில அந்தஸ்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை முறை இதுக்கு முன்னாடி சட்டமன்றத்துல வந்து மசோதா தாக்கல் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் மத்திய அரசு வந்து ஏன் கண்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், காரைக்கால் மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படுறது, இத மாதிரி பிரச்சனைகள், காரைக்கால் வந்து இன்னும் டெவலப் ஆகாமலே இருக்கு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம், மற்றபடி பாண்டிச்சேரிய அந்த நிலப்பரப்புல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த விஜய் பேசினாங்க. கூட்டத்தை ரொம்ப ஒரு சீக்கிரமாவே முடிச்சுட்டாங்க. இனிமே புதுச்சேரி கூட்டத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டிலையும் கூட்டம் வந்து அடுத்தடுத்து தொடரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி சேலத்துல பர்மிஷன் கேட்டு கொடுக்காம விட்டுட்டாங்க. இப்ப ஈரோட்ல வந்து செங்கோட்டையன் அவர்கள் பர்மிஷன் கேட்டு அதை காவல்துறை வந்து தர மறுத்துட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ கூடிய சீக்கிரம் தமிழக வெற்றி கழகம் ஃபைட் பண்ணி கோர்ட்டுக்கு போயாவது தமிழ்நாட்டுல அடுத்த கூட்டத்தை நடத்துவாங்க. தமிழ்நாட்டுல நடத்த வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தேர்தலை நெருங்கிக்கிட்டே இருக்காங்க. சோ என்ன பண்றாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சு நடத்தப்பட்ட தமிழக வெற்றி கழகத்தோட இந்த கூட்டம் அப்படிங்கிறது புதுச்சேரியில போயும் திமுகவை தான் அடிச்சிருக்கு. நீங்க எங்களை தடுத்து நிறுத்த முடியாது, என்ன பண்ணாலும் நாங்க வந்துகிட்டு தான் இருப்போம் அப்படிங்கிறத உறுதி பண்ணிருக்காங்க. அதை புதுச்சேரியில போய் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு வாரத்திலயோ பத்து நாள்லயோ தமிழ்நாட்டிலயும் ஒரு கூட்டம் அப்படிங்கிறத போடுவதற்கான வாய்ப்பு உண்டு. போட்டு காமிப்பாங்க. என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.